தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இஸ்லாமிய திருமணங்களை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, சர்டிஃபிகேட்டை எப்படி வாங்குறதுன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற இ சேவை சம்பந்தமான வீடியோஸை தெரிஞ்சிக்க way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்து திருமணம், கிறிஸ்துவ திருமணம், சிறப்பு திருமணம் இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேரேஜ் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பிரைட் க்ரூம்னு சொல்லக்கூடிய மணமகனுக்கு அவருடைய பெயருக்கு ஆதாரமாக ஏதாவது கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. அவருடைய பிறந்த தேதிக்கு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. அவருடைய அட்ரஸுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் கூட மேரேஜ் இன்விடேஷன், விஓ அல்லது ஆர்ஐ அல்லது தாசில்தார் கிட்ட வாங்கின முதல் திருமணச் சான்றிதழ், இது எல்லாமே எடுத்துக்கோங்க. பிரைடுன்னு சொல்லக்கூடிய மணமகளுக்கு அவருடைய பெயர், அவருடைய வயது, அவருடைய முகவரி, இந்த மூணுத்துக்கும் ஆதாரமாக ஏதாவது ரெண்டு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் சரியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட மணமகளுக்கு விஏஓ அல்லது ஆர்ஐ அல்லது தாசில்தார் கிட்ட வாங்கின முதல் திருமணச் சான்றிதழ், அதையும் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிஸ்ட்டில் உள்ள ப்ரூஃப் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் என்ன இருந்தாலும் ரெண்டு அல்லது மூணு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் சரியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. திருமணம் நடத்தி வச்சதுக்கு சாட்சியாக மணமகன் சார்பாக ரெண்டு பேரும், மணமகள் சார்பாக ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவங்களுடைய ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு அல்லது voter ID, any government ID proof xerox வாங்கி வச்சுக்கோங்க. வலி ஆர் வக்கீல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது திருமணம் நடத்தி வச்ச ஹஜரத் அல்லது நாட்டாமன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மணமகன் அவங்களுடைய ஐடி ப்ரூஃப், மணமகள் அவங்களுடைய ஐடி ப்ரூஃப், விஓ கிட்ட வாங்கின முதல் திருமணச் சான்றிதழ், பத்திரிகை, மணமகன் சார்பாக ரெண்டு பேர் சாட்சி, மணமகள் சார்பாக ரெண்டு பேர் சாட்சிகள், வக்கீல் அல்லது ஹஜரத் அவங்களுடைய டீட்டெயில்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். கூகுளில் tn registration அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட் tnreginet.government.in, இந்த வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டில் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி லாகின் வச்சுருந்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் இல்லாதவங்க நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். வெப்சைட் தமிழில் வேணால் மேலே ரைட் சைடில் தமிழ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் இப்போ தான் யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுறீங்கன்னா பயனர் பதிவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறையா டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஸோ மேலே கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் பாஸ்வேர்டு எப்படி இருக்கணுன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த டீட்டெயில்ஸையும் ரீட் பண்ணிக்கோங்க. யூசர் நேம்னு சொல்லக்கூடிய பயனர் பெயரில் இது வரைக்கும் யாரும் வைக்காத மாதிரி ஒரு யூசர் நேம் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டில் ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஒரு ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஒரு சிம்பிள் இருக்கணும், ஒரு நம்பர்ஸ் இருக்கணும். இது எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க.
பாஸ்வேர்டு தப்பாக கொடுத்தீங்கன்னா ரெட் கலரில் காட்டும். பாஸ்வேர்டு சரியாக கொடுத்தீங்கன்னா ஏற்கப்பட்டது அப்படின்ற ஆப்ஷனை காட்டும். பாதுகாப்பு வினா, அதாவது பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துட்டீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் பாதுகாப்பு வினா. தனிப்பட்ட விவரங்களில் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டிருப்பாங்க. அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. So red colour star details மட்டும் ஃபில் பண்ணால் போதும். உங்கள் ஃபோன் நம்பர் சரியாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஓடிபியை பெறுக அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணி பதிவினை முடிக்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் க்ரியேட் ஆகிடும். எகெயின் ஹோம் பேஜுக்கு போயிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்ட் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் தான் மேரேஜ் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் லாகின் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய்தலில் ஆவணப்பதிவு, அதுக்கு கீழே திருமண பதிவுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. முஸ்லீம் மேரேஜ் பதிவு செய்கிறதுக்கு தமிழ்நாடு திருமண படிவம் 1A அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் அப்ளிகேஷன் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் வேணும்னா மேலே ரைட் சைடில் இங்கிலீஷ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் தமிழ்நாடு மேரேஜ் ஃபார்ம் 1A அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கிலீஷில் இருக்கும். உங்களுக்கு தமிழில் வேணும்னாலும் நீங்கள் தமிழில் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் ஆஃப் மேரேஜ் அதை கம்ப்ளீட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே போக முடியும். மேரேஜ் இன்விடேஷன், மேரேஜ் நடந்ததுக்கு ஜமாத் சார்பாக ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு இதை ஃபில் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ டீட்டெயில்ஸ் ஆஃப் மேரேஜில் மேரேஜ் எந்த இடத்துல நடந்தது, என்றைக்கு நடந்தது, எந்த டைமில் நடந்ததுன்றதை டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிடுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெட்வொர்க் இஷ்யூ வந்தாலும் நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் சேவில் இருக்கும். அதனால் நீங்கள் சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சேவ் பண்ண டீட்டெயில்ஸ் எப்படி பார்க்குறதுனா டிராஃப்ட் லிஸ்டிங்கிற மேலே ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்கும். செலக்ட்னு ஆப்ஷனுக்கு கீழே இருக்கிற பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு லோடுன்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பிரைட் க்ரூம்னு சொல்லக்கூடிய மணமகனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஆதார் கார்டு இல்லை கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ள நேமை கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத டைப் பண்ணிக்கோங்க. அவருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு ஐடி ப்ரூஃபில் உள்ளது போல் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் வந்துடும். ரிலீஜியனை கிளிக் பண்ணிங்கன்னா வெறும் முஸ்லீம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனில் ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கணுன்னு இருந்தீங்கன்னா கொடுக்கலாம். மற்றபடி கொடுக்க விருப்பம் இல்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாம். ஆக்குபேஷனில் எம்ப்ளாயியாக ஸ்டூடெண்ட்டான்னு கேட்டிருப்பாங்க. எம்ப்ளாயினா எம்ப்ளாயி கிளிக் பண்ணிக்கோங்க.
Is husband நான் ரெசிடென்ஷியல் இந்தியா அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்க வேணாம். அட்ரஸ் டீட்டெயில்ஸில் மணமகனுடைய அட்ரஸை கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ள போல் ஃபில் பண்ணிக்கோங்க. மணமகனுடைய டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் மணமகனுடைய தந்தையுடைய டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறது போல் இருக்கும். ஸோ அவருடைய நேமை கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ளது போல் ஃபில் பண்ணிவிட்டு இஸ் அலைவில் உயிரோடு இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லை இறந்துட்டாருன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து மகனுடைய அட்ரஸும் தந்தையுடைய அட்ரஸும் சேமாக இருந்தால் அந்த டைலாக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. சேமாக இல்லைன்னா கீழே உள்ள டீட்டெயில்ஸில் அட்ரஸை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மணமகனுடைய தாயுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் தான், அப்பாவுடைய டீட்டெயில்ஸ் எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் அம்மாவுடைய டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணணும். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சேவ் பண்ணது சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் ஸ்க்ரால் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது மணமகளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுறது போல் இருக்கும். மணமகனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ளது போல் எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே போல் மணமகளுடைய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய ஃபாதர் டீட்டெயில்ஸ், அவருடைய மதர் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. மணப்பெண்ணுடைய ஆக்குபேஷனில் அவங்க வேலைக்கு எதுவும் போகாத இருந்தாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அல்லது ஹோம் மேக்கர் அப்படின்ட்டு நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். இந்தியாவில் வசிக்காதவங்களுக்கு நான் ரெசிடென்ஷியல் இந்தியா அந்த ஆப்ஷனில் பாஸ்போர்ட் நம்பரை என்டர் பண்ணுற போல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்க வேணாம். ஒரு வேளை இருந்தாங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் செக் பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக விட்னஸ் டீட்டெயில்ஸ்னு சொல்லக்கூடிய சாட்சிகளுடைய விவரத்தை கேட்டிருக்காங்க. விட்னஸ் ஆப்ஷன் ஃபஸ்ட்டு இருக்கும். பேரண்ட்ஸ் ஆஸ் விட்னஸ் அப்படின்னா பேரண்ட்ஸே சாட்சிகளாக இருந்தால் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் வந்துடும். சாட்சிகளில் பேரண்ட்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேரண்ட்ஸ் இல்லாமலேயும் நம்ம வெளிநபர்களை கூட சாட்சிகளாக கொடுக்கலாம். ஸோ பேரண்ட்ஸுன்ற ஆப்ஷனில் செலக்ட்னு அப்படியே இருக்கட்டும். மற்றபடி உங்கள் உறவினர்களுடைய பெயரை கொடுக்குறீங்கன்னா விட்னஸ் டீட்டெயில்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணிக்க வேண்டியதான். இதில் மணமகன் சார்பாக 2 சாட்சிகளும் மணமகள் சார்பாக 2 சாட்சிகளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுற போல் இருக்கும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே பார்க்கலாம். எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் ஒவ்வொரு முறையும் சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போங்க. இன்கேஸ் நெட்வொர்க் இஷ்யூ வந்ததுன்னா நீங்கள் டைப் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் சேவில் இருக்கும். அடுத்ததாக வலி அண்டு வக்கீல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறது போல் இருக்கும். அதாவது திருமணம் நடத்தி வச்சவர் ஹஜரத்து இவங்களுடைய பெயரை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டீட்டெயில்ஸு உங்களுக்கு மேரேஜ் நடந்ததுக்கு ஜமாத் சார்பாக ஒரு ரிஜிஸ்டர் ஆன சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இன்கேஸ் அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த ஜமாத்தை நடத்தி வச்சாங்களோ அந்த பள்ளிவாசலில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. ரிலேஷன்ஷிப் ஆஃப் வலி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் அங்கிள் அல்லது பிரதர் எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ திருமணம் நடத்தி வச்சவருடைய பெயர், அவங்களுடைய அப்பா பெயர், சைன்டு ஆஸில் அவருடைய பேரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அட்ரஸ் டீட்டெயில்ஸில் அவருடைய அட்ரஸை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாட்டாமன்னு சொல்லக்கூடிய வக்கீல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில ஊரில் வலி அண்டு வக்கீல் ரெண்டு பேருமே சேமாக இருந்தாங்கன்னா ரெண்டு டீட்டெயில்ஸ்லேயும் ஒரே நம்பரே என்ட்ரு பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போகலாம். ஸோ டைப் பண்ண டீட்டெயில்ஸை ஒன்ஸ் செக் பண்ணுறது நல்லது. அடுத்த நெக்ஸ்ட் பேஜில் அதர் டீட்டெயில்ஸ்ன்னு ஆப்ஷன் இருக்கும். இதில் details of Qazi or Imam who சோலமனைஸ்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் சூரா ஒன்று ஓதுவாங்க. அந்த சூரா ஓதுனவருடைய டீட்டெயில்ஸ் தான் இதில் ஃபில் பண்ணணும். ஸோ அவருடைய பெயர், அவருடைய அட்ரஸ் எல்லாத்தையும் இதில் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸும் ஜமாத் சார்பாக கொடுக்கப்பட்ட நிக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரத்தில் தெளிவாக இருக்கும். அடுத்ததாக நேம் அண்ட் அட்ரஸ் ஆஃப் ஜமாத்துன்னு கேட்டிருப்பாங்க. எந்த பள்ளிவாசலோ அந்த பள்ளிவாசலை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த அட்ரஸையும் சேர்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதர் டீட்டெயில்ஸில் எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸோடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் காப்பீஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நம்பர்ஸில் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை காப்பி வேணுமோ அத்தனை காப்பி இதில் நம்பர்ஸில் போட்டுருங்க. அடுத்தது டீட்டெயில்ஸ் ஆஃப் மஹரில் மணப்பெண்ணுக்கு என்ன மஹர் கொடுத்தீங்களோ அதை இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை உங்களுக்கு திருமணமானதுக்கு ஜமாத் சார்பாக நிக்கா திருமண பத்திரம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸில் யார் அப்ளை பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஒய்ஃப் அல்லது ஹஸ்பண்ட் இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுடைய ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜுக்கு போகலாம். ஃபைனல் ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் சேவ் பண்ணது டிராஃப்ட் லிஸ்டிங்கில் இருக்காது. ஸோ அது எதில் இருக்குன்றத வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ மணமகன் சார்பாக 3 ஐடி ப்ரூஃபும் மணமகள் சார்பாக 3 ஐடி ப்ரூஃபும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஐடி ப்ரூஃபோடைய ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை மட்டும் என்டர் பண்ணுற போல் இருக்கும். ஸோ டாக்குமெண்ட் எதுவும் அப்லோட் பண்ணுற போல் இன்னும் கொண்டு வரல. மணமகன் சார்பாக 3 ப்ரூஃபையும் மணமகள் சார்பாக 3 ப்ரூஃபையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இதில் பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் டிராஃப்ட் லிஸ்டிங்கில் போய் பார்த்தா உங்களுடைய அப்ளிகேஷன் இருக்காது. ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்ளிகேஷனை ஃபஸ்ட்டு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கு பிரிண்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் 6 பேஜ் இருக்கும். அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ கிளிக் ஹியர்னு ரெட் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகிடும். அதை ஓப்பன் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
அப்ளிகேஷனில் ஏதாவது டீட்டெயில்ஸ் தவறாக இருந்ததுன்னா எகைன் நீங்கள் எடிட் அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் அதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாம் சரியாக இருந்தால் ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் எடிட் அப்ளிகேஷன் கொடுத்து இன்னொரு முறை அப்ளிகேஷனை எடிட் பண்ணிக்கலாம். ஹோம் பேஜில் ரிஜிஸ்ட்ரேஷனில் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் சர்ச் அப்ளிகேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். இதில் செலக்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு எடிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எடிட் பண்ணலாம். சப்போஸ் எல்லாம் சரியாக இருந்தால் நெக்ஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பேஜுக்கு போயிடலாம். ஃபைனலாக அப்டேட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எகைன் அப்டேட் பண்ண டாக்குமெண்ட்டை பிடிஎஃபாக நீங்கள் சேவ் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அமௌண்ட் எப்படி பே பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். எகைன் ரிஜிஸ்ட்ரேஷனில் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் சர்ச் அப்ளிகேஷன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ண அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் காட்டும். அதில் எடிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் கொடுங்க. ஃபைனலாக அப்டேட் அப்ளிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரொசீட் டு பேமெண்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். அமௌண்ட்டை ஆன்லைன் மூலயமா கூகுள் பே, ஃபோன்பே மூலயமா கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அமௌண்ட் பே பண்ணதுக்கான ரெசிப்ட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது வெரிஃபிகேஷனுக்காக அப்பாயின்மெண்ட் டேட் ஒன்று நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற போல் இருக்கும். ஸோ அதுக்கு டோக்கன் ஒன்று போடணும். ஹோம் பேஜில் ரிஜிஸ்ட்ரேஷனில் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் சர்ச் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு உங்கள் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இனிஷியேட் டோக்கன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த டேட்டில் எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்குதுன்ற லிஸ்ட்டு காட்டும். ஸோ அந்த டைமிங்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். க்ரீன் கலரில் இருந்ததுன்னா அவைலபிளாக இருக்குதுன்னு அர்த்தம். ரெட் கலரில் இருந்தால் அந்த டைமில் அவைலபிளாக இல்லைன்னு அர்த்தம். டேட் அண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டோக்கன் ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த டேட்டில் நேராக வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன ப்ரூஃப் எல்லாத்தையுமே ஒரு செட்டு ஜெராக்ஸில் கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸருடைய கையெழுத்தோட நேரில் போனீங்கன்னா உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் அன்றைக்கி உங்களால் போக முடியலனா இன்னொரு நாளைக்கு டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் டோக்கன் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. டோக்கன் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிசிப்ட்டு பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகிடும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போகும்போது அப்ளிகேஷன் 6 பேஜு, அமௌண்ட் பே பண்ணதுக்கான ரிசிப்ட்டு, டோக்கன் போட்டதுக்கான ரிசிப்ட்டு, அப்புறம் உங்களுடைய ப்ரூஃப் டீட்டெயில்ஸோடைய ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகணும். அது கூட விஓஓ அல்லது ஆர்ஐ அல்லது தாசில்தார்கிட்ட வாங்கின முதல் திருமணச் சான்றிதழ், இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு 2-3 டேஸில் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamizhan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.